ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் வந்து உங்களுடைய டே டு டே ஆக்டிவிட்டீஸில் இருக்கிற அத்தனை விதமான பண பிரச்சனைக்கும் நான் வந்து இங்கே தீர்வு கொடுத்துருக்கேன். பணப்பிரச்சனைன்னு மட்டும் கிடையாது, எல்லா பிரச்சனைக்குமே வந்து நான் இங்கே தீர்வு கொடுத்துருக்கேன். அதோடு இல்லாமல் இது எல்லாமே வந்து ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பிரபஞ்ச சக்தியோட நமக்கு இணைச்சிக்கிற விஷயங்கள். நம்பிக்கையோடு பண்ணுங்க. பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடாதீங்க, தவறான முடிவுக்கு போகாதீங்க. நான் வந்து எனக்கு தெரிஞ்சது எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் வந்து பகிர்ந்துருக்கேன். அதோடு இல்லாமல் உங்களுக்கு அம்மாவா சகோதரியா உங்கள் வீட்டுக்குள்ளேயே யூடியூப் சேனல் மூலமாக வந்து நான் உங்களுக்கு உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு சொல்லியிருக்கேன். 5 ரூபா 10 ரூபா விஷயத்தில் பண்ணக்கூடியது தான். டெஃபினட்டாக 100% வெளில வந்துடுவீங்க. தவறான முடிவு தேவையில்லை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே வந்து அதெல்லாம் பண்ண சொல்லுங்கள். பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் ஆகும், நெகட்டிவ்ஸ் எல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வாழ்க்கையில் பிரச்சனைங்கிறதே வராது. ஓகேங்களா? அதோட வந்து நீங்கள் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஏதாவது ஆன்மீக பொருட்கள் வேணும்னா பேர், ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்னென்னு எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. HERBAL PRODUCTS தலைமுடி வளர்கிறதுக்கு, இயற்கை டை, மங்குக்கு, ஸ்கின் க்ளோக்கு, சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, அதோட உடம்பு சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு, இந்த மாதிரி நிறைய HERBAL ப்ராடக்ட்ஸும் இருக்குது. உங்களுக்கு வேணுமானாக்கா எனக்கு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள், எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். எல்லா நம்பர்ஸும் நான் இங்கே கொடுத்துருக்கேன். ஒரே பணத்தடையாக இருக்குது, நல்லா இருந்த பணம் வந்து வரவே இல்லை அப்படின்னாக்கா அதுக்கு காரணம் என்னவாக இருக்கும்னாக்கா திருஷ்டி. உங்களை பற்றி பல பேர் பல விதமாக சிந்திக்கிறது தான். இதனால் வந்து பணத்தடை வந்துன்னு தான் இருக்கும். அதுக்காக நீங்கள் வந்து பயப்பட வேண்டிய தேவையே கிடையாது. என்ன செய்யுங்கனாக்கா, உங்கள் வீட்டோட வாசப்படி இருக்குது பார்த்தீங்களா, மேட் இருக்குது பார்த்தீங்களா, வாசலில் ஒரு மேட்டு போட்டிருப்பீங்களா, அதுக்கு அடியில் வந்து இது வந்து வார வாரம் செய்யுங்க. என்றைக்கு வேணாலும் செய்யலாம். ஒரு வாரம் கழிச்சு திருப்பி வந்து வேறு செஞ்சுக்கலாம். மேட்டுக்கு அடியில் வந்து உப்பு தூவிடுங்க, கொஞ்சம் கல் உப்போ இல்லைன்னா நார்மல் உப்பு தூவிடுங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்கனாக்கா, வீட்டோட வாசப்படி வாசலில் வெளியில் வந்து ஒரு கிளாஸில் தான், கிளாஸ் டம்ளர்லேயோ எதுலையாவது வந்து அரை எலுமிச்சம்பழம் மூடியை வச்சுட்டு அது மேலே உப்பை நல்லா போட்டு மூடிடுங்க. மூடிட்டு அதை வந்து வாசப்பக்கமாக ஒரு ஓரமாக வச்சுடுங்க. அதே மாதிரி வந்து ஒரு கிளாஸில் வெறும் உப்பை போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு அதையும் அங்கே வச்சுடுங்க. இது வந்து ஒரு நாள் இருக்கட்டும், ஒரு 24 மணி நேரம் இருந்தால் போதும். அடுத்த நாள் வந்து அதை எடுத்துகிட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டுருங்க. அதை பற்றி பிரச்சனை கிடையாது. இது வந்து உங்களுக்கு அப்படியே பணத்தை வந்து அப்படியே பிச்சுன்னு வரும். ரொம்ப ஏழையாக இருக்கிறவங்க கூட பணக்காரனாகும். இது வந்து ஒரு சாதாரண ஒரு விஷயம்தான். இதுக்கு செலவு வந்து ரொம்ப கூட கிடையாது. இதை வந்து செஞ்சு பாருங்க. இதை வார வாரம் செஞ்சுட்டே இருங்க. இந்த பண பிரச்சனைங்கிறது உங்கள் வாழ்க்கையில் வந்து எப்பவுமே வராது. இதை வந்து ரெகுலராக வச்சுக்கோங்க. சண்டே மட்டும் இதை பண்ணக்கூடாது. மீதி நாட்கள் எப்போ வேணாலும் பண்ணலாம், எந்த டயத்தில் வேணாலும் பண்ணலாம். ஆனால் 24 மணி நேரம் அது இருக்கணும், அவ்வளோதான். மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. 24 மணி நேரம் கழிச்சு அது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு நெக்ஸ்ட் வீக்கு பண்ணினா போதும். திருப்பி இது செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். நிறைய பணம் வரும், நல்ல பணம் சேரும், தங்கும், உங்களுக்கு அனாவசியமாக செலவழியாது. இது செஞ்சு பாருங்கள்.
சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் சொல்லுங்கள். நிறைய வந்து யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் இருக்கும். எல்லாம் 5 ரூபா 10 ரூபாயில் பண்ணக்கூடிய தாந்திரிக விஷயங்கள். நீங்கள் வந்து பயப்படாமல் வந்து அந்த தாந்திரிக விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னாலே உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு பிரச்சனையுமே வராது. எல்லாமே ஸ்மூத்தாக இருக்கும். பர்சனல் வாழ்க்கையாக இருக்கட்டும், பணப்பிரச்சனையாக இருக்கட்டும், பிஸ்னஸாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஸ்மூத்தாக நடக்கும். இதை நன்றி, வணக்கம்.